ம். ஹாய்.
ஹாய்.
உங்க பேர் சொல்லுங்க.
சௌந்தர்யா.
எங்கேருந்து வரீங்க?
பாண்டி தான்.
பாண்டி தானா?
ம்.
சரி, ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு new year வந்து வரப்போகுது.
ம்.
உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருக்கு? ரெண்டாயிரத்தி அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ம், இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி போகாமல் இருந்தாலே போதும். ரொம்ப
அப்படின்னா இருபத்தஞ்சுல என்ன நடந்துச்சு?
இல்லை, காலேஜ் அதுலேயே லைஃப் ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ கொஞ்சம்
காலேஜும் ஜாலியாக தானே இருக்கும். ஏன் அது ஏன்?
உங்கள் காலேஜ் ஜாலியாலாம் இல்லை.
ஏன், என்னாச்சு?
இல்லை, எக்ஸாம்ஸ் அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் வெளியிலலாம் நிறையா போனால் ஜாலியாக இருக்கும். அதான்.
இப்போ வந்து நீங்க எப்படி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இப்போ ரெண்டாயிரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி போச்சுன்னா நல்லா இருக்கும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம். பேரண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் கொஞ்சம் நிறையா. அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ அதுதான் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில்.
ஏன் பேரண்ட்ஸ் கூட பேசுறதை மிஸ் பண்றீங்க?
அது
டைம் கிடைக்கலையோ?
அப்பா வீட்டில் இருக்க மாட்டார் மோஸ்ட்டாக. ஸோ அவரை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வேறு ஒன்றும்
அப்பா கிட்ட போய் தனியா சொல்லலாம்ல, இந்த மாதிரி என் கூட டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அப்போ வந்து எனக்கு வந்து ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லலாம் தான். அவர் வீட்டிலே இருக்க மாட்டார் மோஸ்ட்டாக. ஸோ அதான் இது.
இப்போ வந்து.